வந்துருச்சு வந்துருச்சு ஆடி தள்ளுபடி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்க. சரவணா ஸ்டோரில் செம்ம சூப்பராக அள்ளி போட்டிருக்காங்க. பாத்திரம், ஸ்டீல் பாத்திரத்துலேருந்து பிளாஸ்டிக் சாமான்லேருந்து வீட்டுக்கு தேவை அனைத்து பொருட்களும் ஒன்று இருக்குங்க. வாங்க, இது எது எடுத்தாலுமே நூறுரூபா தான். இந்த பிளேட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பூஜைக்கும் சரி, வரிசை வைக்கிறதுக்கும் சரி, சாப்பாட்டுக்கும் சரி, நம்மளுக்கு யாருக்காவது கிஃப்ட் கொடுக்குறதுனாலும் சரி, சூப்பராக இருக்குங்க. அது கூட வந்து பார்த்தீங்கன்னா கட்டையில் வந்து கரண்டிங்க, ஆல் வெரைட்டிஸ் அதாவது இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்கில் செட்டு, கொஞ்சம் பெருசு, கொஞ்சம் சின்னது, கொஞ்சம் அதோட சின்னது, அந்த மாதிரி கட்டிங் போர்டு. அப்புறமா வந்து வீட்டுக்கு தேவை அனைத்து பாத்ரூமில் வைக்கிற மாதிரி, அப்புறமா கிளாஸஸ்ஸு, எங்கே பார்த்தாலும் ஸ்டீல் சாமாவாக கொட்டி கிடக்குங்க. நம்மளுக்கு எது எடுத்தாலும் யூஸ்ஃபுல் தான். இட்லிக்கு வந்து ஒரு சின்ன ஃபேமிலி யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இட்லி சுடணும்னு நினச்சா இங்கே வந்து வாங்கிக்கோங்க. அதே மாதிரி நம்ம கேஸ் கீழே வைக்கிறதுக்கு, தள்ளி வைக்கிறதுக்கு, தூரமாக தள்ளி வைக்கிறதுக்கெலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி பிளாஸ்டிக்கு சூப்பராக போட்டிருக்காங்க. எண்ணெய்க்கிலேருந்து தேவை நம்மளுக்கு என்ன வேணுமோ அது கரண்டிங்க. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா லன்ச் பாக்ஸ். இப்போ வந்து லன்ச் பாக்ஸ் வந்து நல்ல வெரைட்டி கிடச்சிச்சு. முக்கியமாக வந்து நம்மளாம் சுகருக்கு வந்து பிளாஸ்டிக் தானங்க யூஸ் பண்ணுவோம். இப்போ அப்படி கிடையாதுங்க. பேர் போட்டு பிரிண்ட்டு போட்டு அவங்களே வச்சுருக்காங்க. டீ தூள், காப்பி தூள், ஷூ சர்க்கரை அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. நம்ம சூப்பராக யூஸ் பண்ணலாம். இனிமேல் வந்து ஹஸ்பண்டுக்கு டீ போட தெரியாதுன்னு சொன்னால் நம்பவே நம்பாதீங்க. ஏன்னா எல்லாம் எழுதியே இருக்குது நம்மளுக்கு. டிஃபின் பாக்ஸ்லேருந்து நிறைய வெரைட்டி இருக்குங்க. அதில் வந்து நம்ம சாப்பாட்டு எடுத்து வச்சுட்டு போகலாம். அதே மாதிரி எடுத்து வைக்கிறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன பாத்திரம் இருந்து பெரிய பாத்திரம் உண்டி கூட இருக்குங்க, பார்த்துக்கோங்கண்ணே. பசங்களுக்கு ரொம்ப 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 ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுவாங்க.
ஒரு வாட்டி வந்து பாருங்கள், விசிட் பண்ணுங்கள். சூப்பரான வர்த்துஃபுல்லாக, ரொம்ப ரொம்ப வர்த்துஃபுல்லாக இருக்குங்க.
இதில் அவ்வளோ யூஸ்ஃபுல்லான பொருட்கள் இருக்குது.
என்ன கேட்டால் இது சீப் அண்ட் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன்.
நம்மளுக்கு தேவை செட்டு செட்டாக வந்து எது எடுத்தாலுமே நூறுரூபா தான்.
கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய தெரியாத மக்களுக்கு, அத்தனை மக்களுக்கும் சொல்கிறேன், கண்டிப்பாக வாங்க.
ஆனால் விலை பார்த்தீங்கன்னா அதிகமாக தான் இருக்கும். பட் ஆனால் அது வர்த்து ஃபுல்லாக இருக்குது.
வந்து உங்களுக்கு பிடிச்சமான வீட்டுக்கு என்ன தேவையோ அது வாங்கிக்கோங்க.
நூறுரூபா தாங்க, ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு. என்ன கேட்டால் இதுதான் நான் சொல்லுவேன்.
ரொம்ப ரொம்ப இந்த டி நகர் அப்படின்னு சொன்னாவே ரொம்ப பிரபலமான ஒரு சரவணா ஸ்டோர் தாங்க இது.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எத்தனையோ பேருக்கு வந்து இன்னும் தெரியாமல் இருக்காங்க. சரவணா ஸ்டோரில் வந்து கம்மியாக போட்டிருக்காங்க.
கண்டிப்பாக வாங்க, எல்லோரும் வாங்கிக்கோங்க.
ஏன்னா லேடிஸ்க்கு வந்து கண்டிப்பாக வந்து ரொம்பவே பிடிக்கும்.
சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
அது பார்க்க பார்க்க அது வாங்கணும் வாங்கணும்னு தோணும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஆஃபர்.